Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான பூரண kozhukattai மோதகம், ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி. இது Vinayagar Chathurthi க்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. Sweet kozhukattai ஆல்வேஸ் ஸ்பெஷல். அதுவும் நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்ல அந்த மேல் மாவு உள்ள அருமையான அந்த பூரணம் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு வாவ் செமையாக இருக்குங்க. இது விநாயகருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு அருமையான இந்த பூரண kozhukattai மோதகம் ஈஸி அண்ட் சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இங்கே நல்ல ஒரு ஸ்பெஷல் டேஸ்டியான பூரணம் செஞ்சு ஃபில் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ஸ்வீட் பூரணம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சாச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்து வறுத்துக்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் பயன்படுத்தலாம். நான் இங்கே வெள்ளை எள்ளு எடுத்திருக்கிறேன். இதை நல்லா வறுத்து விட்டுருவோம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா பொறுமையாக வறுத்து விடுங்க. ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா அந்த எள்ளு பொரிஞ்சு வரும், நல்ல வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இனி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு விட்டுறலாம். இது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக இதே பேனில் ஒரு 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், இங்கே லைட்டாக வறுத்துக்கிறேன். ஒரு 1-2 நிமிஷம் மட்டுமே, அவ்வளோதாங்க. வேர்க்கடலையும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ அதை எடுத்து போட்டுருவோம். ஆறிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த வறுத்த எள்ளு வேர்க்கடலை ரெண்டுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் நல்லா கொஞ்சம் பருபருன்னு அரைச்சிக்குவோம். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆக்க வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். கமகமன்னு வாசனையோட இருக்குங்க. அந்த வறுத்த எள்ளு கடலை எல்லாம் ஒன்று சேர்ந்து செம்ம வாசனையாக இருக்குது. அடுத்ததாக அதே பேனில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் கொஞ்சம் சூடாகி உருகி வரட்டும். இப்போ இதில் தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாங்க. நான் இங்கே ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் எடுத்திருக்கிறேன். நல்லா குவிச்சு அளந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கிறேன். இந்த ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் இந்த நெய்யோடு சேர்ந்து நல்லா வறுபட்டு வரட்டும். கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுபட்டு வரட்டுங்க. வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி வறுத்துட்டு நம்ம பூரணம் செய்யும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்ல ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வறுத்து விடுவோங்க.
கலர் மாறக்கூடாது, பட் நல்லா வறுபட்டுருக்கணும். பாருங்கள், அந்த தேங்காய் வறுப்பட்டது நம்மளுக்கு நல்லா தெரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடிச்ச வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு 1.25 கப் அளவுக்கு நல்ல சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பொடிச்ச வெல்லம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதை கரைச்சி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வடித்து நம்ம தேங்காவோட சேர்த்து கிளறிக்கலாம். இது நல்ல ஒரு சுத்தமான நாட்டு சர்க்கரை தான். ஸோ நான் அப்படியே சேர்த்து நான் கிளறி எடுத்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்த உடனே நல்லா இளகி வரும். நல்லா அந்த தேங்காவோடு சேர்ந்து நல்லா கொஞ்சம் ஈரப்பதமாக அப்படியே அது கரைஞ்சி வர்றது நம்மளுக்கு தெரியுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுவோம். கம்ப்ளீட்டாக அந்த சர்க்கரை கரைஞ்சி அந்த தேங்காவோடு சேர்ந்து நல்லா கலந்துருச்சு. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ரெடியாக பொடிச்சு வச்சிருக்கிற வறுத்த எள்ளு கடலை பொடியை சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த தேங்காய் பூரணத்தோட இந்த பொடியும் சேர்ந்து நல்லா கலந்து விடும்போது அது கொஞ்சம் அப்படியே திக்காகிறது தெரியுங்க. நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜோடவே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப கிளற வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் ஆற ஆற கெட்டிப்படும். அவ்வளோதாங்க. அருமையான ஸ்வீட் பூரணம் அந்த எள்ளு கடலை வாசனையோட ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டுங்க, கொஞ்ச நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே அரிசி மாவு ஒரு 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். நல்ல ஃபைனாக பிடிச்ச அரிசி மாவு. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதை சுடுதண்ணியில் சேர்த்து நம்ம கிளறி எடுக்க போகிறோம். நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில், நல்ல ஒரு நான்ஸ்டிக் பேன் அல்லது ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1.5 கப்பு மாவு எடுத்திருந்தேன். ஒரு 2.25 கப்புலேருந்து ஒரு 2.5 கப்பு வரைக்கும் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி மாவோட ட்ரைனஸை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். நான் இங்கே ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருவோம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்க்கலாம். பட் நெய் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா ஈஸியாக கிளறக்கும் வரும். பாருங்க, நல்லா அப்படியே கொதிக்கிறதுக்கு விடுவோம். இப்படி பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம மாவு சேர்த்துடணும். ரொம்ப கொதிச்சதுக்கப்புறம் சேர்க்க வேண்டாம், இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருவோம். ஸோ நல்லா மாவு உருண்டை விழுகாமல் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கிளறி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா உருண்டை விழுகாமல் பாருங்கள், அழகாக வருது. ஒரு நிமிஷம் மட்டுமே ஸ்டவ் ஆனில் வச்சுட்டு உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஈவனாக கலந்தாச்சு. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக மாவு வருது.
அவ்வளோதான், மேல் மாவு ரெடி. ஆஃப் பண்ணிவிடுவோம். இமீடியட்டாக இந்த பேனுக்கான மூடியை போட்டு விட்டு வச்சுருவாங்க. அப்படியே அந்த கடாயோட சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வெந்து வரும். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இப்படி ஒரு ஈரக்கை வச்சு தொட்டு பார்க்கும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், கை கொட்டாமல் வரும். இப்போ கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது அந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிருவோம். சின்ன உருண்டை ஏதாவது இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் அது கரெக்டாகிரும். பட் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம மாவு கிளறும் போது கண்டிப்பாக உருண்டை விழுகாது. மாவு நல்ல ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அந்த மோதக அச்சில் எப்படி நம்ம இந்த ஸ்வீட் பூரண kozhukattai பண்ணலான்னு பார்க்குறோம்.
ஃபஸ்ட்டு அந்த மோதக அச்சை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெய் தடவி விட்டாச்சு உள் சைடு ஃபுல்லாக.
ஒரு கையில் அந்த மோதக அச்சை மடித்து டைட்டாக பிடிச்சிட்டு அடுத்தது ஒரு உருண்டை மாவு எடுத்து உள்ளே வச்சு ஓரங்களில் இப்படி அந்த மாவை கொண்டு போய் இழுத்து இழுத்து விடுவோம். நல்லா இப்படி டைட்டாக அழுத்தி விடுவோம். நடுவில் ஒரு குழி மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஆகணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஸ்வீட் பூரணத்துலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மோதகத்துக்கு நடுவில் வச்சு அந்த சுற்றி இருக்கிற மாவை அப்படியே மடித்து விட்டுருவோம். இப்போ ஒரு சின்ன பீஸ் மேல் மாவை எடுத்து நல்லா ஃப்ளாட்டாக்கி அந்த கீழே பகுதியில் வச்சு விட்டு அடிப்பகுதியில் வச்சு விட்டு நல்லா இப்படி ஃப்ளாட்டாக தட்டி விட்டுருவோங்க. அதாவது அந்த உள்ளே வச்ச பூரணம் வெளியே வராத மாதிரி நல்லா சீலாகணும். எட்ஜஸ் எல்லாம் நல்லா கரெக்ட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம மெதுவாக இதை பிரித்து எடுப்போம். வாவ், அழகான ஷேப்பில் நல்லா அந்த மோதகத்தை ரெடி பண்ணியாச்சு. உள்ள பூரணம் வச்சாச்சு. மேல் மாவு பாருங்கள் அழகாக நல்ல ஒரு ஷேப்பில் இருக்குது. இப்போ இதை எடுத்து ஸ்டீமிங் பிளேட்டில் அடுக்கிடும். அடுத்தது இந்த டிசைனில் இருக்கிற இந்த மோல்டுலேயும் நம்ம இதே மாதிரி செஞ்சு எடுப்போங்க. ஃபஸ்ட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும், நெய் தடவிக்கணும். அடுத்தது இது நல்லா இப்படி பிடிச்சிக்கணும். டைட்டாக இப்படி பிடிச்சிட்டு ஒரு உருண்டை மாவு எடுத்து நல்லா அழுத்தி விடணும். நடுவில் அந்த குழி வர மாதிரி ஓரங்களுக்கு இந்த மாவை கொண்டு போய் அப்படியே அழுத்தி அழுத்தி விடணும். இந்த அளவுக்கு நல்லா அழுத்தினதுக்கப்புறம் இதில் அந்த ஸ்வீட் பூரண உருண்டையை உள்ளே வச்சுருவோம். வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு இப்போ அகைன் அந்த மேல் மாவையே வச்சு நல்லா சீல் பண்ணி விட்டுறணும். பத்தாததுக்கு கொஞ்சமாக மேல் மாவை எடுத்து நல்லா இப்படி சீல் பண்ணி விட்டுருவோம். இப்படி கரெக்டாக நல்லா அந்த எட்ஜ் வரைக்கும் நல்லா சீல் பண்ணி விட்டுட்டு நம்ம பிரித்து எடுக்கும்போது அழகான பர்ஃபெக்டான அந்த மோதகம் ஷேப்பு ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் பண்ணிட்டு அந்த ஸ்டீமிங் பிளேட்டில் அடுக்கி விட்டாச்சு. வாவ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஒரே மாதிரி சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே அலங்கரிக்க ஒவ்வொரு குங்குமப்பூவை வச்சு விடுறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல். நீங்கள் வேணும்னா செய்யலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது வெந்து வரும்போது அந்த அழகான கலரும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஸ்பெஷலாக நம்ம பிரசாதம் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன அடிஷ்னல் அலங்காரமாக இருக்கும். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃப்ளேவரும் கொடுக்கும். இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சாச்சு. தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோதக பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். அழகாக செஞ்சு அடுக்கி வச்ச அந்த மோதக பிளேட்டை உள்ளே வச்சு விட்டு மூடியை போட்டு விட்டு ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக விடுவோம். நல்லா ஸ்டீம் பிடிச்சி 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டைகள் வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ஜம்முன்னு கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டைகள் எல்லாமே வெந்து நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது. அந்த குங்குமப்பூவோட வாசனையும் கலரும் இன்னும் ஹைலைட்டாக இருக்குங்க. இதில் அந்த விநாயகருக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்கு இந்த குங்குமப்பூவும் சேரும்போது அது ரொம்ப ஸ்பெஷலாகிடுச்சு. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த மோதகம், இந்த Sweet Kozhukattai இந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஜம்முன்னு செஞ்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த kozhukattai மேல் மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. உள்ள அந்த பூரணமும் நல்ல கரெக்டாக ஜம்முன்னு இருக்குங்க. ரொம்ப ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபி தாங்க. இதே மாதிரி கொழுக்கட்டைகள் செஞ்சு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி மகிழுங்க. எல்லாரும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப சுவையான பால் கொழுக்கட்டை. ஒரு அருமையான அத்தன்டிக் ஸ்வீட் ரெசிபி. மோஸ்ட்லி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டைகள் விதவிதமாக பண்ணுவோம். இது வந்து பாலில் நம்ம வேக வைக்கிற பால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே நம்ம பால், தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறோம். ஸோ ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நல்லா ஒரு ஸ்பெஷல் டேஸ்ட்டோடவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Vinayagar Chathurthi ஸ்பெஷல் ரெசிபியான பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிடலாங்க. இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. நம்மளுக்கு இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு பச்சரிசி மாவு நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கிது இல்லைங்களா, அந்த மாவு தான் வாங்கியிருக்கேன். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதனால் ஃபஸ்ட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். அடுத்தது இந்த மாவில் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். மாவு நல்லா ஸ்மூத்தாக பிசைய வரும். ஸோ கொஞ்சம் நெய் சேர்த்து விட்டாச்சு. அடுத்தது தண்ணி, கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கணும். அதாவது சூடான தண்ணி இல்லைங்க, நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து விட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே கை வச்சு பிசைஞ்சு விடணும். அப்போ தான் வந்து நல்லா மாவு வந்து ஸ்மூத்தாக இருக்கும். மாவும் ஓரளவுக்கு வெந்துடும் நம்ம கொதிக்கிற தண்ணி விட்டு கலந்து விடும்போது. ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விடுங்க. கடைகளில் நம்ம ரெடிமேடாக மாவு வாங்கி செய்யும்போது மாவோட ட்ரைனஸை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடுங்க. ஸோ இவ்வளவுதான் தண்ணின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அது வந்து அந்த கலக்க கலக்கவே நம்மளுக்கு பதம் புரியும்.
அதாவது மாவு வந்து ரொம்ப ட்ரையாக திக்காக இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப லூஸாக கொழ கொழன்னு இருக்கக்கூடாது. கொஞ்சம் சொத சொதப்பாக இருக்கணும். அதாவது இப்படி பாருங்கள், கை கொட்டுற பக்குவம் மட்டும் இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம கலந்துக்கணும். பட் ஆறுனதுக்கப்புறம் கையை விட்டு பிசையும் போது மாவு வந்து கரெக்டான திக்னஸ் வந்துடும். ஸோ கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரியான பக்குவத்தில் கலந்துக்கோங்க. ஆனால் ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் கையை விட்டு பிசையும் போது கை கொட்டாமல் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கையை விட்டு நல்லா அதை பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ ஈரக்கை வச்சு நம்ம தொட்டு பார்க்கும்போது மாவு வந்து கையில் ஒட்டலை. ஸோ மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பால் கொழுக்கட்டைக்கு தேவையான சைஸில் சின்ன சின்னதாக மாவை உருட்டி நம்ம அழகாக எடுத்து வச்சிடலாம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சின்ன உருண்டைகளாக போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா மாவெல்லாம் வந்து உருட்டியாச்சு, அழகாக அதை ஒரு தட்டுலையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டைகளை நல்லா பாலில் வேக வச்சு பால் கொழுக்கட்டை பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. நல்லா திக் பாட்டம் பேனாக இருந்தால் இந்த ஸ்வீட்டெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இங்கே வந்து வெண்கல கடாய் நான் வச்சாச்சுங்க. இப்போ இதில் நல்ல 750 ml பசும்பால் சேர்த்துக்கிறேன். 750 ml milk சேர்த்துருக்கிறேன். இதில் இப்போ ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு, அதாவது ஒரு 250 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். பால் வந்து கொதிக்க கொதிக்க திக்காயிரும். அதில் கொழுக்கட்டைகள் சேர்த்து வேக வைக்கிறது கஷ்டம். ஸோ தண்ணியும் விட்டு நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு கொதித்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சு விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளை சேர்த்து விட்டுறலாங்க. கொழுக்கட்டைகளும் அதே மாதிரி டக்குன்னு ஒட்டுக்கா அப்படியே எடுத்து போட்டு விட்டுறக்கூடாது. பொறுமையாக ஒவ்வொன்றா தான் வந்து பாலில் சேர்த்துக்கணும். ஒட்டுக்கா அப்படியே பிளேட்டோடு எடுத்து கமுத்திடக்கூடாது. அப்புறம் எல்லாம் போய் கீழே நின்றுக்கும், இல்லைன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். ஏன்னா இது வேகாத அரிசி மாவு இல்லைங்களா. ஸோ நல்லா சூடாக இருக்கிற பாலில் ஒவ்வொன்றா அப்படியே ஒன்று ரெண்டாக போட்டு போட்டு விடுங்க. பொறுமையாக போட்டு விடுங்க. போட்ட உடனே அதே மாதிரி கிளறிடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிளறி விடணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் இந்த பால் கொழுக்கட்டை பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்லா பால்லையே இந்த கொழுக்கட்டைகளை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரை தேங்காய் பாலெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து தான் வந்து நம்ம கிளறி விடுறோம். ஓரளவுக்கு கொழுக்கட்டைகள் வெந்துருச்சு. இன்னொரு 5 நிமிஷம் நம்ம வேகறக்கு விடுவோம். ஸோ அப்போ வந்து பாலும் நல்லா திக்காக இருக்கும், கொழுக்கட்டைகளும் நல்லா வெந்திருக்கும். கொழுக்கட்டைகள் வெந்து வரக்கு மினிமம் ஒரு 10-12 நிமிஷம் ஆகுங்க. நம்ம அதுக்கு முன்னாடி எடுத்தாலும் வந்து அரிசி மாவு சரியாக வெந்திருக்காது. ரொம்ப நேரம் அதுக்கப்புறம் வேக விட்டாலும் கொழுக்கட்டைகள் இறுகி போயிடும். ஸோ கரெக்டாக அந்த பக்குவத்தை நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதை எடுத்து அழுத்தி பார்த்தா நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஸோ இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. 10-12 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இங்கே கொழுக்கட்டைகள் வெந்துருச்சு. பாலும் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் இங்கே ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி 3/4 கப்போ அரை கப்போ எப்படி உங்களுக்கு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. நீ வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த ஸ்டேஜில் வெள்ளம் நல்லா கரைச்சி வடிகட்டி அப்புறம் சேர்த்துக்கங்க. இப்போ நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்க போகிறேன். ஏலக்காய் பொடி வெள்ளையாக இருக்கிறதுக்கு காரணம் நான் சர்க்கரையோட ஏலக்காவை வந்து பொடிச்சு வச்சுருப்பேன் ஸ்வீட் ரெசிபீஸ்க்குன்னு, அதனால வெள்ளையாக இருக்குது. இதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி. பட்டு தேங்காய் பால் வந்து இந்த சேர்த்துக்கும் போது தான் வந்து அந்த பர்ஃபெக்ட் டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ தேங்காய் பால் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல். கலருக்காகவும் நல்ல ஒரு வாசனைக்காகவும் இந்த குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பால் வந்து அரை மூடி தேங்காயில் எடுத்த திக்கான தேங்காய் பால், ஜஸ்ட் ஒரு 200 ml இருக்குங்க. கம்மியாக தான் நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கொழுக்கட்டைகளை பாலில் தான் வேக வச்சோம். அதனால் தேங்காய் பால் இந்த அளவுக்கு சேர்த்தா போதுங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தேங்காய் பாலை சேர்த்து விட்டுறலாம். நான் தேங்காய் பால் சேர்த்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா ஏற்கனவே இந்த கடாய் வந்து நல்ல சூடாக இருக்குது. ஸோ இந்த சூட்லேயே வந்து இந்த தேங்காய் பால் வந்து ஓரளவுக்கு பாயில் ஆயிரும். ஸோ அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, சுவையான பால் கொழுக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி தாங்க இது. பக்குவமாக அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டாக செஞ்சுக்கிட்டால் ரொம்ப அருமையான சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.